ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இப்போ நின்று கொண்டிருக்கின்ற இடம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள நாம் பாட புத்தகத்தில் படிக்கிற எல்லோரா குகை கோவில். இந்த கோவிலை கட்டியவர் சுமார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே மலையை அப்படியே மேல் சைடு எடுத்துங்க சார், ஒரே மலையை வந்து குடைந்து இந்த கோவிலை சந்திரகுப்த மௌரியர் என்ற பேரரசர் இதை உருவாக்கினார். இதில் வந்து எல்லோரா குகையில் மேலே வந்து பனிரெண்டு குகைகள் மேலே இருக்குது. முன்பக்கத்தில் தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன், அதில் விஸ்தாரமான பரப்புகள் உள்ளது. இந்த மேலே வந்து பனிரெண்டு குகைகள் மேலே இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் உள்ளார வந்து சிவலிங்கங்கள் வச்சிருக்கிறாங்க. இதனுடைய வெளிப்பகுதிகளை எல்லாம் பார்ப்போம். மிகவும் அற்புதமான ஒரு காட்சிகளை எல்லாம் இங்கே வந்து சித்தரிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமலே இது மிகவும் அற்புதமாக இதை பண்ணியிருக்காங்க. இதை ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்குவோம். ஒரு நிமிஷம் அப்படியே. ஆ thank you. இங்கே வந்து இப்போ மேற்கொண்டு இதை தொடர்ந்து இதை பார்ப்போம். நாம் வந்து பாட புத்தகத்தில் படித்து நம் கற்பனைக்கு கற்பனை செய்ததை விட மிகவும் பிரமாண்டமாக மிகப்பெரிய அளவில் இந்த குகை கோவிலானது உள்ளது. இது ஒன்று ஒன்று குகை குகையில் போயிட்டு மேலே மாடி மேலே போகிறாங்க. ஒரு பெரிய மலையை பிரமாண்டமாக குடைஞ்சிருக்காங்க. எல்லா இடங்களிலும் சுவாமிகள் தான். புத்தர் நிஷ்டையில் புத்தர் உள்ள அற்புதமான ஒரு காட்சி. இப்போ இந்த பக்கத்தில் இப்போ நான் வந்து முதல்ல உள்ள ஒரு குகைக்குள் நான் செல்கிறேன். மேலே படிக்கட்டு வழியாக இப்போ மேலே போகிறோம்.
வாங்க, பார்த்து போங்க, பார்த்து போங்க. போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. எல்லாம் இங்க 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 பிடிங்க.
ரொம்ப ஸ்ட்ரைட்டான படிக்கட்டாக இருக்குது. இதெல்லாம் எப்படி தான் பண்ணினாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
கையை பிடிங்க.
ஏற முடியல, இதே மனுஷன்
ஏன் ஒரு ஹெல்ப் பண்ண வரேன் வரேன். அதான் இப்போ நான் வீடியோ ஓடிட்டு
இப்போ மேல் படியில் வந்துட்டேன்.
உள்ள போனோமா?
இன்சைடு சிவபெருமான், சிவன்.
வந்து வழி இல்லை, சாமி கும்பிட போகிறோம்.
இப்போ இதற்கு உள்புறம் சிவபெருமான். சிவாய நம. மிகப்பெரிய மலை.
படியா? படி பள்ளம் பள்ளம் படி பள்ளம் படி பள்ளம் படி படி பள்ளம்.
அம்மா, என்ட்ரன்ஸ் டிக்கெட் எவ்வளோம்மா?
நாற்பது ரூபா நாற்பது ரூபா.
எவ்வளோ போட்டாங்கன்னு தெரியல. அஞ்சு டிக்கெட்டு வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
ஆ,
எவ்வளோ? ஐம்பது ரூபாவா நாற்பது ரூபாவா?
என்ன ஐம்பது ரூபா என்கிட்ட போட்டார்.
ஐம்பது ரூபா தானே போட்டார். நானும் ஐம்பது ரூபா சொன்னா அவங்க நாற்பது ரூபா நாற்பது ரூபான்னு ஐம்பது ரூபா தான் போட்டாங்க.
என்கிட்ட ஐம்பது இல்லை இல்லை ஐம்பது ரூபா தான் போட்டார். ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவாய நம. இங்கே உள்ளர சிவலிங்கம் இருக்கு. சிவாய நம, சிவாய நம, ஓம் நம சிவாய. மிக அற்புதமாக சிவபெருமான். ஓம் நம சிவாய, சிவாய நம. பிரம்ம முராரி சுராட்சதலிங்கம் நிர்மல பாசிச சோபிதலிங்கம் ஜன்மத துக்க விநாசதலிங்கம் தர்பணமாமி சதாசிவலிங்கம் குங்கும ஜன்மதலேபிதலிங்கம் சிவாய நம. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவமே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவன் இல்லை, இவர் வடநாட்டில் உள்ள சிவபெருமான். குகை கோவில் அற்புதமாக வீற்றிருக்கின்றார் இந்த சிவபெருமான். இங்குள்ள அற்புத காட்சிகளை பாருங்கள். சிவாய நம.
உள்ளே போயிட்டாங்க. அங்கே போய் வீடியோலாம் எடுக்கலாம். முதல்ல டார்ச் ஆஃப் பண்ணுங்க, பேட்டரி போயிடும்.
ஆ ஆ
போங்க, எப்படி கிளம்பி போங்க, சுற்றி சுற்றி வாங்க, சீக்கிரம் போங்க. க்ளோஸ் பண்ண போவாங்க, விசில் அடிக்கிறாங்க, வாங்க டக்குன்னு.
இங்கே நேரம் என்ன? நேரம் ஆப்போசிட் என்ன?
எல்லாமே வியூ பாயிண்ட் தான்.
ஓ,
ஃபோட்டோ வீடியோ எடுக்கணும், எடுங்க போங்க. பார்த்து டக்குன்னு வெளியே வாங்க.
பார்த்து வியந்து அதிசயத்தக்க இடங்களில் ஒன்றுதான் இந்த எல்லோரா குகை கோவில். இதை கட்டியவர் சந்திரகுப்த மௌரியர் என்ற மிகப்பெரிய ஒரு பேரரசர். இதை பாருங்கள்.
வாங்க வாங்க சாமி தரிசனம் பண்றவங்க வெளியே வாங்க, க்ளோஸ் பண்ண போவாங்க. ஆமாம், எய்த்தாப்புல பார்த்துட்டு செல்வம் போட்டுக்கோங்க. எய்த்தாப்புல வியூ பாயிண்ட்.
வாணி.
ம் போயிட்டே இருங்க. நந்தியம் பெருமாள் எங்குமே சிவமயம். ஓம் நம சிவாய. சிவனுக்கு நேராக நந்தியம் பெருமாள். என்ன ஒரு அற்புத காட்சி! அடடா, சிவாய நம. ம் இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும். நன்றி.